Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் ஏழைகளை மிரட்டி பணம் நகை பிடுங்கும் சொர்ணாக்கா. ரோட்ல அண்ட் பப்ளிக் பிளேஸில் வழிப்பறி நடக்கிறத நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனால் கஷ்டம்னு சொல்லி சர்ச்சுக்கு வரவங்க கிட்ட வழிப்பறி நடந்து பார்த்துருக்கீங்களா?
இரநூறுபா மூக்குத்தியை வச்சு வாழ போறோமா, இல்லை ரெண்டாயிரம் கோடி வச்சு வாழ போறீங்களா? ஆ? ஒரு கிராம் தங்கத்தோட நிக்க போறீங்களா, இல்ல ஓர் ஆயிரம் தங்கத்தை ரிசீவ் பண்ண போறீங்களா? It's in your hand.
Bangalore பக்கத்தில் இருக்கிற ஒரு சபையோட பாஸ்டர் தான் இந்த சொர்ணாக்கா. உங்ககிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் கொடுங்க, அப்பதான் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி ஏழை மக்களை ஏமாத்துற சொர்ணாக்கா எப்படி ஃபால்ஸ் டீச்சிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன். உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
இவங்க சொல்கிற முதல் விஷயம், காசு கொடுத்தால் மட்டும்தான் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது. அதுக்கு அவங்க சொல்கிற மெத்தடு தான் எம்டி பண்ணுறது. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து அவங்கள்ட்ட கொடுக்கணுமாமா.
அந்த லேடி என்ன பண்ண, வந்த உடனே தான் கழுத்துல இந்த செயின் கம்மல் எல்லாம் கழட்டி போடுது. இதை பாஸ்டர் பார்க்கவே இல்லை. கடைசியில அந்த லேடி ஜோம் பண்ண வருது. ஆண்டவர் சொல்றாரு, இப் இப்போ நீ எம்டி பண்ணலன்னு கேட்குறாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? இன்னைக்கு நீ எதை விதைச்சியோ அந்த அளவுக்கு ஆயிரம் மடங்கு நீ பெறுவேன்னு சொல்லி.
காணிக்கை கொடுக்குற விஷயத்தை இவங்க விதைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு விதைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃப்யூச்சரில் அறுவடை பண்ணிக்கலாம்.
எவன் அதிகமாய் அறுப்பான்னா எதுக்குமே பயப்படாம விதைக்கிறான் பாருங்க, அவன் தான் அதிகமா இருப்பான். விட்டா இருக்கிறதா இது போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைக்கிறான் பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆனால் இவங்க சொல்கிற விதையும் இயேசு கிறிஸ்து சொல்கிற விதையும் ஒன்று தானா? லூக்கா எட்டு பதினொன்று, விதை என்பது தேவனுடைய வசனம். அண்ட் இவங்க பிலீவர்ஸ் கிட்ட உங்களால் நூறுரூவா கூட கொடுக்க முடியலையா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க.
சொல்லுங்க, நான் யாரு? ஐஸ்வர்யவனுக்கு நூறு ரூபாய் விதைக்க முடியாதா? பிச்சைக்காரனுக்கு முடியாது, தரித்திரனுக்கு முடியாது. நான் நான் மினிமம் லெவலில் பேசிட்டு இருக்கேன். நான் போன வாரம் பாருங்க மினிமம் தௌசண்ட்னு, அதுக்கப்புறம் இன்னும் இறங்கி வந்து ஆவியானவர் ஐநூறுரூபாய் இடம் கொடுத்தார். நே
எந்த ஒரு காணிக்கையும் நம்ம மனசு வச்சு கொடுக்கறதே தவிர மிரட்டி பிடுங்கிறது கண்டிப்பாக இல்லை. வெறும் நூறுரூவா கொடுக்காததுக்காக ஏதோ கடன்காரங்கிட்ட கத்துற மாதிரி கத்துறது எவ்வளோ கேவலமான விஷயம். சரி, இப்படியெல்லாம் காணிக்க வாங்குற நீங்கள் இறைவார்த்தை சரியாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஒருத்தர் பணத்தை கபோர்டில் வச்சு திணிக்கிறாராமா, அந்த கபோர்டே கொள்ளலையாமா. அவர் யாருன்னா நூறில் தொண்ணூறு சதவீதம் காணிக்கை கொடுக்குறவராமா.
அவருடைய கபோர்ட்ல பணத்தை இப்படி சுருட்டி முருட்டி தள்ளுறாங்களா, கபோர்டு பத்தலையாம். ஆமே, அவங்கெல்லாம் யாரு? நூறுல தொண்ணூறு சதவீதம் விதைக்கிறவங்க. எவ்வளோ சதவீதம்? தொண்ணூறு சதவீதம்.
உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் காணிக்கை கொடுத்துருந்தா அவனை தான் அந்த கபோர்டுக்குள்ளே தள்ளி பூட்டி வச்சுருப்பாங்க. உங்கள் வாய் உங்கள் உருட்டு தான், அதுக்குன்னு இவ்வளோ அநியாயமாக உருட்டுவாங்க?
ஃபர்ஸ்ட் சர்க்கிள் பிள்ளைங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்நிய பாஷை ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருந்தா அப்ப ஆவியானவர் தெளிவா சொன்னார், நீ போய் இன்னைக்கு வாலிப பிள்ளைங்களை முக்கியமா சொல்லு, இந்த பாஸ்டர்ஸ் மீட்டுக்குன்னு மினிமம் நூறு ரூபாய் விதை விதைச்சிட்டு போ சொல்லுன்றார்.
நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இறைவார்த்தை பேசுகிற மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கிற மார்க்கெட்டிங் ஏஜென்ட் பேசுகிற மாதிரி இருக்குது.
இது ஒரு ஏமாத்து தொழில், மோசமான தொழில், பித்தலாட்டம்.
அப்படித்தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க எம்டி என்னை பார்த்து கேட்டாரு, இதை ஏன் நீ மாத்தக்கூடாது, உன்னால முடியும்னாரு. அதை நான் நம்பினேன். அப்படி நம்பினதுனால தான் நான் இங்க நிக்கிறேன். என்னோட பிஎம்டபிள்யூ கார் வெளியில நிக்குது. பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இது ஒரு அற்புதமான தொழில்.
அவங்க கிட்ட இருக்கிற ஒரு கிராம் தங்கத்தை உங்களுக்கு காணிக்கையாக கொடுத்தா தேவன் அவங்களுக்கு கிலோ கணக்கில் தங்கம் கொடுப்பாருன்னு சொல்கிறீங்க.
பத்து பவுன் நகை கொடுத்தா வச்சுக்குவ, பத்தாயிரம் பவுன் நகை கொடுத்தா அதை நீ ஆளுவ.
உங்கள் கையில் கழுத்தில் இருக்கிற நகையை கழட்டி யாருக்காச்சும் கொடுப்பீங்களா? இல்லை ஏதாவது காணிக்கை பெட்டியில் போடுவீங்களா? அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. இதில் வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு வேற சொல்கிறீங்க.
இருக்கிறதெல்லாம் எம்டி பண்ணீங்களா? உங்களுக்கு எழுதி வேணா கொடுக்குற ஆறு மாசத்துக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள கிரகிக்க முடியாத காரியங்களை தேவன் செய்வார்.
ஆனால் எல்லா தீமைக்கும் காரணம் பண ஆசை தான் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்தாம் வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆமீன். இங்கே நடக்கிற எல்லா தப்புக்கும் காரணம் பண ஆசை தான். ஆனால் நீங்கள் இந்த பண ஆசையை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டு இருக்கீங்க.
நீ ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணு, மற்ற எல்லாம் தங்கம் பொண்ணு வெள்ளி எல்லாம் வைரம் எல்லாம் உனக்கு ஊழியம் பண்ணும்.
இதனால் நீங்கள் நரகக்குழியில் விழுறது மட்டும் இல்லாமல் அவங்களையும் அதில் தள்ளுறீங்க. இவங்களுக்கும் காணிக்கை கொடுத்து இவங்களை வளர்த்து விடுற மக்கள் இருக்கிறதுனால தான் இவங்க பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இவங்களை ஃபாலோ பண்ணுற பிலீவர்ஸ் இவங்க சொல்கிறதெல்லாம் வேதத்தின்படி இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக இவங்களை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம கேட்குற ஒவ்வொரு உபதேசமும் பைபிள் படி இருக்கா அப்படின்னு செக் பண்ண வேண்டியது கட்டாயம். நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பைபிளை மட்டும்தானே தவிர இந்த மாதிரி பண ஆசை பிடிச்ச கள்ள போதகர்களை இல்லை. ஸோ பண ஆசையில் கடவுளை தேடாமல் இறை வார்த்தையில் தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.